கழகத்தின் போர்ப்படை தளபதி மேலூர் திரு ஆர் சாமி அவர்களின் 6ஆம் ஆண்டு நினைவு தினத்தையொட்டி கழக பொதுச் செயலாளர் திரு ttv dhinakaran அவர்கள் வெளியிட்டுள்ள அறிக்கையில், அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் வளர்ச்சியை மட்டுமே குறிக்கோளாய் கொண்டு தன் இறுதி மூச்சு வரை இரவு பகல் பாராமல் உழைத்திட்ட என் அன்பு சகோதரர் மேலூர் திரு ஆர் சாமி அவர்களின் 6ஆம் ஆண்டு நினைவு தினம் இன்று என குறிப்பிட்டுள்ளார். இதய தெய்வம் அம்மா அவர்களின் கொள்கைகளையும் லட்சியங்களையும் மீட்டெடுக்க லட்சோப லட்ச தொண்டர்கள் மேலூரில் ஒன்று கூடி தொடங்கிய நம் இயக்கத்தின் தொடக்க புள்ளியாகவும் போர்ப்படை தளபதியாகவும் செயல்பட்ட மேலூர் திரு ஆர் சாமி ஆற்றிய கழக பணிகளை எவராலும் அவ்வளவு எளிதில் கடந்து செல்ல முடியாது எனவும் அவர் தெரிவித்துள்ளார். அரசியல் அழுத்தங்கள், நெருக்கடிகள், சோதனைகளுக்கு மத்தியில் கொள்கை பிடிப்பு, நேர்மை, அர்ப்பணிப்பு மற்றும் அளவில்லா விசுவாசத்தின் அடையாளமாக விளங்கிய ஆருயிர் சகோதரர் மேலூர் திரு ஆர் சாமி அவர்கள் கொண்டிருந்த எண்ணமும் லட்சியமும் ஈடேறும் நாள் நெருங்கிக் கொண்டிருப்பதாகவும் அவர் கூறியுள்ளார். கழகத்தினர் எப்படி மக்கள் பணியாற்ற வேண்டும் என்பதற்கு சிறந்த உதாரணமாக திகழ்ந்த அன்பு சகோதரர் மேலூர் திரு ஆர் சாமி அவர்கள் மறைந்த இந்நாளில் அவருக்கு நினைவஞ்சலி செலுத்துவதோடு தேர்தல் களத்தில் வெற்றி முத்திரையை பதித்து அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் தொடக்கத்திற்கான நோக்கத்தையும் இதய தெய்வம் அம்மா அவர்களின் லட்சியத்தையும் நிறைவேற்ற நாம் அனைவரும் உறுதியேற்போம் எனவும் கழக பொதுச் செயலாளர் திரு ttv dhinakaran அவர்கள் தன் அறிக்கையில் தெரிவித்துள்ளார்.